ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு மார்னிங்கில் உங்களை அன்போடன் வரவேற்கிறேன். எதுக்காக இந்த சீன் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி அதிசயமாக நான் நாலே முக்காலுக்கே எழுந்திரிச்சிட்டேன். அதுக்காக தான் அந்த பில்டப்லாம் காமிச்சிட்ருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் அப்பளத்தை எப்படி பொரிச்செடுக்கிறது அப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், இது ரொம்ப ஒரு டைம் சேவிங்கான டிப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு விசில் சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா, அது வேறு யாரும் இல்லை, என்னோட ஹஸ்பண்ட் தான். அந்த சவுண்டு வந்து என்ன பாட்டு அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜார் ஃபுல்லாக வந்து படுற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்தீங்க அப்படின்னா அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கோதுமை மாவு எல்லாமே திரண்டு சப்பாத்தி செய்கிறதுக்கு ரெடியாக வந்துடும். இதை ஒரு பவுலில் கொட்டிட்டு லைட்டாக கையில் ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். இதுக்காக நம்ம கையை போட்டு பிசைஞ்சு கையெல்லாம் அப்படியே கொரோனா வைரஸ் மாதிரி ஒட்டிக்கிட்டு அப்படியே கொத்தோடு நம்ம கையோடு சேர்ந்து வரும். அந்த மாதிரி டென்ஷன்லாம் இனிமேல் தேவையில்ல. எத்தனை விருந்தாளிகள் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு டைம் மூணு டைமாக மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்து இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அழகான கை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எத்தனை பேர் வந்தாலும் அசால்ட்டாக சப்பாத்தியை தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான எஃபெக்டிவான time saving tip. Tip number two, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் Mushroom cleaning tip எந்த வீடியோவில் இருக்குது அப்படின்னு வந்து லிங்க் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம மஷ்ரூம் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் குண்டு குண்டாக இருக்கிற மஷ்ரூம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அரிசி மாவு அப்படி இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு இப்படி மாதிரி பெசரு பெசரு நல்லா வந்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ரன்னிங் வாட்டரில் இதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒளிந்திருக்கும் தூசுகள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற மாதிரி எல்லா அழுக்கும் அப்படியே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே எல்லாமே அழகாக வந்து அதுவாகவே நானாக போய்க்கிறேன் அப்படின்னு கலண்டு வந்துடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா மஷ்ரூம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி வள வளன்னு கொல கொலன்னு இருக்குமா, அதனால் அதை க்ளீன் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அரிசி மாவு மேலே டஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே அழகாக அந்த மாதிரி வந்துடும். நம்ம நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இதுவுமே ஒரு சிம்பிளான money saving tip and time saving tip தான். அதுக்கப்புறம் இங்கே யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதில் லைட்டாக வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் மண் தூசெல்லாம் இருக்கும்ல, அதனால் மஞ்சத்தூள் போட்டிங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு கிருமி நாசினி மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, இதுதான் நம்மளோட தம்ப்நெயிலோட டிப்பு. என்ன டிப் அப்படின்றத பார்க்கலாம். நல்ல ஒரு பழைய கடாயாக வச்சுக்கோங்க. அந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு இல்லை ஒரு பவுல் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த உப்பை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போட்டு வெறும் வாணலில் நல்லா போட்டு வறுத்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா வந்து நம்ம அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அப்பளம் அதை எடுத்து உள்ளே போட்டு அது மேலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே அந்த உப்பை தூக்கி மேலே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அப்பளம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பூ மாதிரி விரிஞ்சு வரும். இதுதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்மளோட அப்பளத்தை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ட்ராப் ஆயில் கூட இல்லாமல் நம்மளோட அப்பளத்தை எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக எப்போதும் எப்படி அப்பளம் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஒரு சின்ன ட்ராபேக் என்ன அப்படின்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நார்மலாகவே அப்பளம்னா உப்பு கக்கியும் தான், அதை விட கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து அப்பளம் பொரிக்க போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரசம் வைக்கிறீங்க, இல்லை ரசத்துக்கு சைட் டிஷ் வைக்க போகிறீங்க அப்படின்னா அதில் லைட்டாக வந்து உப்பை வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவலாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது ரொம்பவே வந்துட்டு ஒரு ஹெல்த் பெனிஃபிட் தான். அவ்வளோ எண்ணெய் போட்டு அப்பளத்தை பொரிக்கிறத விட இது ஈஸியாக தான் இருக்கும். But B P patient, sugar patient தயவு செய்து இந்த டிப்பை வந்துட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணெயே இல்லாமல் பொரிச்சாலும் நம்மளோட அப்பளம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து நம்மளோட அந்த அப்பளத்தை வந்து உதறிட்டு அதுக்கப்புறமா வச்சிங்க அப்படின்னா உப்பு அந்த உப்பு டேஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாகும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அப்பளமும் ஒரு ஒரு ஷேப்பில் இருக்குது. இருந்தாலும் ஓகே, அப்பளம் அப்பளம் தானே, எப்படியா இருந்தாலும் உடச்சி உள்ளே தானே போக போகுது அப்படின்றதுக்காக இந்த அப்பளத்தை அப்படியே உங்களுக்காக உடச்சி சுக்கு நூறாக நொறுக்கி எப்படி எப்படியோ காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ண உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதே உப்பில் தான் நான் வந்துட்டு இந்த கடலை இருக்குல்ல அதையும் நான் வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். நீங்கள் நார்மலாக வந்துட்டு வெறும் கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி உப்பில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அந்த உப்பு டேஸ்ட்டோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக வறுத்த கடலை சாப்பிட்றதுக்கும் இந்த உப்பில் போட்டு க வறுத்த கடலை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அப்படியே அழகாக ஒரே சேம் பேட்சில் பொரிச்சு எடுத்த மாதிரி இருப்பாங்க. நீங்கள் வந்து கடாயில் வறுத்தீங்கன்னா ஒன்று கருகி இருக்கும், ஒன்று கருகாமல் இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி உப்பில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உங்ககிட்ட பேசிக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடலையை எந்த அளவுக்கு கருக விடணுமோ அந்த அளவுக்கு கருக விட்டுட்டேன். பட் டிப் அது கிடையாது. இந்த மாதிரி சலிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்ட ஓட்ட கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து அழகாக நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு இப்படி லைட்டாக ரெண்டு உழுக்கு உழுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சலிச்சு எடுத்துடலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ச சல்லு சல்லடை அது இதுன்னெலாம் தேட வேணாம். இந்த மாதிரி சிம்பிள் டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்டேயே ஒரு கடலை வந்து கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்தது, அதையும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது புளியங்கொட்டையா இல்லை கடலையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கருக வச்சுருக்கேன். சாரி, என்ன மாதிரி நீங்களும் தப்பு பண்ணிடாதீங்க. உப்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால் சீக்கிரம் போட்டு சீக்கிரம் எடுத்துருங்க. இந்த உப்பை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் டூ டு த்ரீ டைம்ஸ் கூட திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா க்ளீனிங் ப்ராசஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃபில்டர் வந்து இப்போ எதாவது ஒன்று வந்து வடிகட்ட போகிறோம் அப்படின்னா நம்ம வடிகட்டுற அந்த வடிகட்டியை விட நம்மளோட அண்டாங்குண்டா வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்துடலாமா. இந்த கை ஃபில்டரில் பார்த்தீங்க அப்படின்னா காது மாதிரி ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு ஸ்பூனை வச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்துட்டு முட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு கையை பிடிச்சிக்கிட்டே அந்த பாகை எடுத்து ஊற்றுறது, ஒரு கையை பிடிச்சிக்கிட்டே ஜூஸை ஊற்றுறது, அந்த வேலைலாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அது ரொம்ப டென்ஷனான வேலை. இது மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கெமிஸ்ட்ரி லேப் எஃபெக்ட்டுக்கு செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு செவனேன்னு இருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம என்ன ஃபில்டர் பண்ணுமோ நம்ம பாட்டுக்கு பண்ணிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். திருப்பி ஃபில்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்போதும் போல் எப்படி க்ளீன் பண்ணணுமோ அப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு சிம்பிளான டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பர்த்டே ரிட்டன் கிஃப்ட் ஹேம்பர் இப்போ நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து யூனிகான் தீமில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பீசஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். இன்னொரு சப்ஸ்கிரைபர் மேம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைக்கு டோரா புஜி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால டோரா புஜி தீம் போட்டு ஹாப்பி பர்த்டேன்னு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேம் வேணாம், ஃபோட்டோ வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரே ஒரு கிரையான்ஸ் பாக்ஸ் மட்டும் வைங்க, சாக்லேட்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்ட் தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்ட்டூன் கேரக்டர்ஸ் தான் போடணும்னு கிடையாது. உங்கள் குழந்தைங்களோட ஃபோட்டோஸ், நேம்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். கார்ட்டூன் தீம் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்ட் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. பென்சில் கார்டு, பென் கார்டு, அது மாதிரி நிறைய நிறைய அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யூனிகார்ன் தீம் செஞ்ச பேக் தான். இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ரையான்ஸு, கிட்கேட்டு, அதுக்கப்புறம் ரப்பர் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். டிப் நம்பர் செவன், அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அப்பளத்தை எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த அப்பளத்தை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஆயில் கிடையாது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கனால இந்த டிஷ்ஷில் நம்ம உப்பு ஆட் பண்ணோம் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம செஞ்சு வச்ச அப்பளத்தை நல்லா வந்துட்டு க்ரஷ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் புளியங்கொட்டையா இல்லை வந்து கடலையான்னு தெரியாத அளவுக்கு ஒன்று வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் அங்கங்கே கிரன்ச்சியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக அதையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடி பொடியாக கட் பண்ண தக்காளி, பொடி பொடியாக கட் பண்ண வெள்ளரிக்காய், பொடி பொடியாக கட் பண்ண அந்த கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா மிளகாத்தூளும் போட்டுட்டு அப்படி மலைச்சாரல் மாதிரி நம்மளோட லெமனை வந்துட்டு அங்கங்கே புழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட கரெக்ட் முரக் ஆயில் ஃப்ரீ சாட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு சாட்டை கற்று வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான்ப்பா, எனக்கு யாருமே தேவையில்லப்பா, ஹஸ்பண்ட் சண்டை போட்டுட்டு ஒய்ஃப் சமைச்சு தரலையா, நான் உனக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு டக்குன்னு ஒரு சாட்டை ரெடி பண்ணி கொடுத்து அவங்களே இம்ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பேச்சுலர்ஸாக உடனே சிம்பிளாக ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிருங்க. லேட்டாக பண்ணால் ப்ரொஃபஸர் திட்டுவாங்களா? தோ ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது செய்கிறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆயில் சேர்க்கல, அதே மாதிரி வந்துட்டு சால்ட் வந்து சுத்தமாக சேர்க்கல. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான breakfast. Have a healthy day.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thanks for வாட்சிங்.